அனைவருக்கும் இனிய மார்கழி மாத நல் வணக்கங்கள். ஆண்டாளின் திருப்பாவையும் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவையும் இம்மாதம் முழுவதும் பாடப்படுகிறது. ஆண்டாளின் திருப்பாவை பெருமாளுக்கு உகந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் அனைத்து வைணவ கோயில்களிலும் இசைக்கப்படுகிறது. மார்கழி மாதம் நோன்பு நோற்றால் மக்கள் நலனுற மழை பெய்யும், சொர்க்கம் புகழாம் என்றும் திருப்பாவை பாசுரம் மூலம் கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் மார்கழி மாதம் பாடினால் அந்த இறைவனின் திருவடி தரிசனம் கிடைக்கும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. மணிவாக மணிவாசகப் பெருமான் பாடிய திருவெம்பாவை மார்கழி மாதத்திற்கே ஒரு தனித்துவமான பாடல்களை கொண்டது. சைவ சமயத்தவர்கள் அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு சென்று திருவெம்பாவை பாடி பக்தியிலும் மகிழ்ச்சியிலும் மூழ்கியிருக்கும் மாதம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்வார்கள். அவ்வாறு கல் நெஞ்சத்தையும் கசிந்துர வைக்கும் கனிவாக பாடல்களே திருவாசகப் பாடல்கள். அத்தகைய திருவாசகத்திற்கே மணியாக விளங்குவது திருவெம்பாய திருவெம்பாவையாகும். திருவெம்பாவை மொத்தம் இருபது பாடல்களை கொண்டது. இப்பொழுது பாடலுக்கு வருவோம். திருப்பாவை பாடல் இரண்டு, பாசுரம் இரண்டு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் எம்பாவாய். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் ஆண்டாள். இந்த பாடல் நூத்தி ஏழாவது திருப்பதியான திருப்பாற்கடல் குறித்து பாடப்படுகிறது.
திருவெம்பாவை பதிகம் இரண்டு. பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாரமளிக்கே. பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாரமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிலையாய் நேரிலையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி இயேசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாமாரேலோர் எம்பாவாய் ஆரேலோர் எம்பாவாய். தேவலோகத்தில் சிவபவனி கிடையாது. அவர்கள் சிவனை காண வேண்டுமானால் தவம் முதலான கடும் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் நம் ஊரிலோ ஆண்டுதோறும் திருவிழா. சுவாமி வாசல் தேடி பவனி வருகிறார். இவ்வளவு அருகில் இறைவன் இருந்தும் அதையும் பார்க்க மறுந்தால் எப் அதையும் பார்க்க மறுத்தால் எப்படி என்பது இப்பாடலின் கருத்தாகும். நன்றி, வணக்கம். தவறாது தினமும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் கேட்டு இறைவன் அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் முருகேஸ்வரி.